anmeega thagaval தாந்திரிக பிராயசத்தில் இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய ரொம்ப முக்கியமான விஷயம், அதாவது சகுன நிமித்தம் ஒரு பெரிய மாற்றத்தை கொடுக்கும். உதாரணமாக நான் சொல்லிடுறேன். நீங்கள் வாகனத்தில் போகும்போது டக்குன்னு இந்த பக்கம் கோயிலில் தீபாராதனை காமிக்கிறா, ஒரு குட் சைன். கோயிலில் மணி அடிக்கிறது குட் சைன். வெளியில் போகும்போது சுபகாரியங்கள் வருது, குட் சைன். நல்ல பிடித்தமானவா உங்களுக்கு ஏதோ ஒன்று நல்ல காரியம் சொல்கிறா, குட் சைன். அதுமாதிரி கோயில் கோபுரத்தை கண்ணில் படுறது குட் சைன். தேர் வர்றது குட் சைன். அதே மாதிரி யானை வர்றது குட் சைன். அதே சமயத்தில் பார்த்துட்டோம்னா ஒரு நல்ல விஷயத்துக்காக ஒருத்தர் நல்லா பேசிட்டு போகிறா, குட் சைன். பத்திரிக்கை வைக்கிறா, ரொம்ப நல்லது. அதே சமயத்தில் யாராவது உங்களுக்கு ஒரு சுபகாரியத்தை பற்றி பேசுகிறா, ரொம்ப நல்லது. அதே மாதிரி சிரித்து பேசுகிறா, ரொம்ப நல்லது. சாக்லேட் கொடுக்குறா, இனிப்பு கொடுக்குறா, ரொம்ப நல்லது. இந்த மாதிரி சுப சகுனம் பார்த்து எந்த காரியத்தை பண்ணாலும் உங்களுக்கு இயற்கை வந்து ரொம்ப அழகாக காண்பித்து கொடுத்துரும். அதனால தான் பெரியவங்க சொல்லுவாங்க, இயற்கையோட தொடர்பு வைத்து இயற்கையோட கூட இருந்து பார்க்கும் பொழுது இயற்கை உங்களுக்கு அடுத்தடுத்த நொடிகளை பற்றி உங்களுக்கு அறிவித்து கொண்டே இருக்கும்னு சொல்லுவாங்க. காதில் வந்து பேசுமா. ஒரு கண்டுபிடிப்பில் வந்து சொல்லியிருக்காங்க. என்னென்னா, ஜப்பானில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு செடி, ஒரு செடி வந்து ஒரு பெரிய நோயால் பாதிக்கப்பட்டது, பக்கத்தில் இன்னொரு செடி வந்து நீ நல்லா ஒன்றை பார்த்துக்கோன்னு சொல்லிட்டு செடிகள் பேசுகிறத வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. இந்த செடிகள் வந்து பேசுறது, செடிகள் ஒன்றுக்கு ஒன்று ஆறுதல் சொல்கிறது, மனிதனை விட அன்பு கூடுதலாக ஆறுதல் எடுத்து சொல்கிறது அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிருக்காங்க. உண்மைதான், உண்மைதான், உண்மைதான். ஏன்னா அந்த செடிகளுக்கு உயிர்கள் உண்டு. அதனால தான் செடிகளுக்கு கூட வீட்டில் வந்து பெயர்கள் வைப்பாங்க, கோயிலில் கொண்டு போய் சுவாமிகிட்ட வைப்பாங்க. அவ்வளோ சிறப்புகள் வந்து இருந்துட்டுருக்கு. ஆக இன்றைய தினத்தில் பார்த்தீங்கன்னா இயற்கையோடு சேர்ந்துருக்கும்போது சகுனம் நிமித்தம் நீங்கள் பார்த்து நீங்கள் செயல்பட்டீங்கன்னா உங்களுக்கு மிகப்பெரிய பலன்கள் வந்து உங்களுக்கு கொடுக்குங்கிறதுல சந்தேகமே கிடையாது. இன்றைய தினத்தில் அற்புதமான anmeega thagaval நம்ம பார்த்தோம். மீண்டும் சந்திப்போம். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகனுக்கு கரகரோகரம். உங்கள் ஜோஷாச்சாரிய ஜோதி சாம்ராட் magesh iyer.